கை சுப்பாத கையெடு.
எனக்கு ஒன்றுமே தெரியலையே.
இங்கே அவராயா?
ஆ இல்லையா?
அவரு
எந்த பக்கம் கட்டியிருப்பா? ஆ அதாட்டு தான் இருக்குது.
ஆ
எங்கேயும் வேலைக்காக போயிருப்பா. எங்கே போயிட்டா? ஊருக்கு போனான்னாங்க. ஆ விடுங்கண்ணே.
சரி வாங்க, படலை ஊத்தாச்சு.
சரியா, ஊருக்கு தான் போயிட்டா.
ம் நல்லா வேப்பரத்து நல்லா குளு குளுன்னு இருக்கும்.
ம் பிரியா, நேற்றுக்கே மவ வீட்டுக்கு போறேன்னு இந்த வீட்டுக்காரியே மவ வீட்டுக்கு போயிடுச்சு.
ஆயா ஆ ஆ
நான் போய் காய் பொறிச்சுக்கலாம்.
ஆ சரியாயா.
நேற்றுக்கே கேட்டாச்சு.
சரி சரி, பேச மாட்டாங்களே.
ஆ ஆ அதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க, நீ போய்.
சரி.
இதுதான் சிவப்பு அவரைக்காய். இதுக்கு வந்து கொடி இப்படி தான் இருக்கு, பூ இப்படி தான் இருக்கு. இதுதான் சிவப்பு அவரை. இந்த பட்டை அவரைக்காயிலேயே இது ஒரு சிவப்பு அவரைக்காய். இது நல்ல ருசியாக இருக்கு. அவரையிலேயே விதவிதமாக இருக்குது. இது வந்து காப்பு கொஞ்சம் கம்மியாக தான் பிடிக்கும். அங்கே எட்டாவது காய் இருக்குது. எட்டத்தை நாங்கள் பொறிச்சுக்குவோம். எட்டாவதை விட்டுட்டோம்னா பருப்பு ஆவிக்கும். அப்படியே காய்ச்சி அப்படின்னா அதை பொறித்து பொருள் போட்டு குத்தி வறுத்தோம்னா அது அவரை பருப்பு ஆவிக்கும். சிவப்பு அவரை பருப்பு. அது இதை விட குழம்பு நல்லாயிருக்கும். நான் வேணுங்கிறத பொறிச்சுக்குவோம், வேண்டாங்கிறத விட்டுருவோங்கிறத சொல்லி. பிரியா, அது ஏறி பொறி பார்க்கலாம்.
ஆயா
நிதானமாக ஏற வேணாம். எறும்பு இருக்குது,
முள் நிறையா இருக்குது.
உச்சியை காட்டக்குது. ம்
ம் ஆ
ஆ பொறி. எறும்பு இருக்குது, படபடன்னு பொறி. கொண்டா சாமி, போடு,
ஆ
மடியில் போடு.
அதா?
ஆ எட்டா வருமா வரலையா? வரும்.
ஆஹா ஆஹா.
இல்லை சரி விட்டு நின்று நின்று ஒரு எட்டு வை, நான் பிடிச்சிக்கிறேன்.
விரவு பற்ற ஆடுது.
ஆடுதா?
ஆமாம்.
கொஞ்சம் எட்டி ஒன்று அந்த ஒரு கொத்தி வெட்டி விட்டுனா கூட போதும். அப்படியே எட்டி போய்
ஆ. ம்.
கொட்டாய் வருது.
ஆயிட்டு போச்சு.
இதுதான் நாட்டு மாதுளம் பழம். இது அந்த நாட்டு பழம். இப்போ வந்து எத்தனையோ விதமா இருக்குது. இதுக்கு விட்டு தான் இருக்கணும். ம் கட்டிட்டேன். ஆ இதுதான் அந்த நாளையில இருந்த மாம்பழம், மா மாதுளம்பழம். மாம்பழம்னே வருது. கள்ளிப்பூச்சி வந்துருச்சு. நாங்கள் மருந்து மாயம்லாம் அடிக்க மாட்டோம், இப்படித்தான் உழுவும். அதை கழுவிக்கலாம். போட வாங்க.
ம். இடிச்சிக்காத. வா.
கேட்டு சாதி விட்டாதானே.
ம் சரியா. இப்படி வா, இந்த பக்கம் வாயா.
ஏய்
இப்போ முன்னாடி போ. ஏய் குட்டி நாய்.
ஏய் தேன் பூச்சி கத்தாழை பூவில் எப்படி தேன் எடுக்குதுன்னு பாரு.
ம்.
எப்படி அழகா இருக்குதுன்னு பாரு.
அதுக்கு எவ்வளோ ருசியாக இருக்கு இந்த பூவு, நல்லா ருசியாக இருக்குங்காட்டி தானே அது எடுக்குது. இதெல்லாம் சப்பிக்கொண்டி நம்மளுக்கு தேனாக ஆகுது.
ம்
அழிக்கிறாங்க பார்த்தியா? அப் இந்த தேன் அழிக்கிறாங்க பார்த்தியா?
ம் ம்
அப்போ தான் வந்து வெறியில் நம்மளை கொத்து புள்ள கடிக்காது.
ம் வா வா சாமி போகலாம்.
வாங்கப்பா.
இப்படிதான் இப்படிதான் நாய்க்குட்டி வந்துடும். ம் வா, வந்து வந்துருவா, வந்துடாத, வந்துருவா.
அவரைக்காயை அலாசி எடுத்துக்கலாம். நல்லா இப்படி அலாசி சுத்தம் பண்ணிக்கணும்.
ம் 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 மொல்ல மொல்லமாக போடு. ஆ நெய் நெய் சாமி.
இந்த மாதுளம் பழத்தை நல்லா அலாசி எடுத்துக்கலாம், ஆட்டி எடுத்துக்கலாம். மூணு துண்டு இஞ்சி, வரமிளகாய் எட்டு, ஒரு இருபது பல்லு பூண்டு, கொத்து கொத்தமல்லி ஒரு பூணு, பெருஞ்சீரகம் ஒரு பூணு, நல்ல சீரகம் ஒரு பூணு, ஒரு அரை பூணு மஞ்சத்தூள். சரி, நான் ஆட்டிக்கிட்டே அந்த காயை பொடி பொடியாக ஆ நல்லா தண்ணி தெளித்து நல்லா நெவு நெவுன்னு ஆட்டி எடுத்துக்கணும். சாந்து அப்படியே ஆட்ட ஆட்ட கம கம கமன்னு மணக்குது.
அவனை காணுமே. யார் எடு?
ஆ ஆ.
அருவமனையில் அரிஞ்சு எடு. அது சாந்து நல்லா மஞ்சிக்கிடுச்சு. ஆ மாதிரி வலிச்சு எடுத்துக்கலாம். ம் சாந்து ஆட்டியாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். சட்டி காஞ்சி போச்சு. கடலை எண்ணெய் மூணு பூணு, ஒரு பூணு கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் ஒரு அரை பூணு, கடலை பருப்பு அரை பூணு, உளுந்தம் பருப்பு அரை பூணு, அரிஞ்சு வச்சு வெங்காயம் அரை கப்பு, பருப்புலாம் இருந்தாலும் ஒரு மூணு கப்பு. நல்லா வெங்காயம் பொன்னிறமாக ஆகட்டு, அப்புறம் போட்டுக்கலாம் தக்காளி. வரமிளகாய் ரெண்டு செலவுக்குன்னு அங்கே தலை.
ஆ.
ஆ போட்டு போட்டு போட்டுங்கண்ணே. பருப்பு நல்லா பொன்னிறமாக வணங்கிடுச்சு.
ஆ.
இந்த மாதிரி தக்காளி போட்டுக்கலாம். அரிஞ்சு வச்சு தக்காளி பழம் மூணு சொல்லு.
போதுமான உப்பு. தக்காளி பழம் இப்படி நல்லா இந்த அளவுக்கு வணங்க வேணும்.
ஏ சாமி, அம்மா அப்புறம் பொரிச்சு தரேன்.
நல்லா வணங்கிடுச்சு. இதுக்கு மேலே அரிஞ்சு வச்சு அவரைக்காயை போட்டுக்கலாம். கலக்கண்ணு
ஆ.
கொஞ்ச நேரம் வணங்கினா போதும். இதுக்கு மேலே ஆட்டி வச்சு சாந்து ஊற்றிக்கலாம். சரி,
ம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டு மூடி வைக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சாங்காயிட்டு புளி வா சுத்தம் பண்ணி ஊற வச்சுக்கலாம். இந்த பாப்பா இதுக்கு அகட்டை ஊற்றி புளி ஊற வச்சுறேன்.
இந்தா.
ஊறிட்டு அப்புறமா ஊற்றிக்கலாம். அடுப்பு மேலே வச்சு பத்து நிமிஷம் ஆச்சு, எடுத்து பார்க்குறேன். நல்லா வெந்து போச்சு. ஆ மேலே புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த புளி தண்ணி வேவிட்டு புளி தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் வெந்து போச்சு. இந்த மாதிரி அரைக்கலாம். கண்ணே இது எடுத்து வச்சு சாமி, நல்லா திறந்து பிடிச்சிக்கோ.
இல்லையா? ம்.
எடுத்து ஊற்று. ம் சிவப்பு அவரைக்காய் குழம்பு கார குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்த அவரைக்காய் சாப்பிட்டா எலும்புக்கு நல்ல வலுவு, பல்லுக்கு நல்ல வலுவு, நல்ல வலுவடையே, பெருசாக குறையும், வகுத்து பிரச்சனை மலச்சிக்கல் பிரச்சனை நீங்கும். இதை சாப்பிட்டுக்கிட்டாங்க. அவரைக்காயில் ஏகப்பட்ட நன்மை இருக்குது. அடிக்கடி அவரைக்காயை சேர்த்துக்குங்க, நம்ம நம்ம நல்லது. என்ன சாமி, பாப்பா தைராய்டு தான் இருக்குன்ட்டா சாப்பிட மாட்டேங்கிறா. நீ சாப்பிட்டு சொல்லாயா?
ஆ சரியாயா. ஐயா avarakkai kulambu நல்லா இருக்குதாயா?
நல்லா இருக்குதா?
ஆ.
சரி, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். avarakkai kulambu கம கமன்னு மணக்குது, சூப்பராக இருக்குது. avarakkai kulambu அருமையாக இருக்குது. உங்களுக்கும் கிடைச்சா அடிக்கடி சேர்த்திங்க. கடையில் வச்சு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பார்த்து அப்புறம் சொல்லுங்க. ஒரு விதை போட்டிங்கன்னா ஒதுக்கு பாருமா, வருஷம் முன்னூறு தரவுன்னு அது காய்ச்சி கடை கடை கடையில் போய் வாங்க வேண்டியது இல்லை. உண்டுனா காய் சீசனுக்கு உண்டுனா காய்ச்சி, சீசன் மாதிரி இருந்தால் ஒன்று ரெண்டாவது காய்ச்சிக்கிட்டு இருக்கு. நாம் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பருப்பில் போட்டால் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அவரைக்காய்க்கு துவரம் பருப்புக்கும் நல்லா இருக்குது, அவரை பருப்பு போட்டாலும் நல்லா இருக்குது, எந்த பருப்பு போட்டாலும் இது ருசிக்கும். அவரைக்காய் கார குழம்பு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது.